ஆண்டாண்டுக்கு உயர்ந்து கொண்டேதான் போகிறது அதை என்னைக்கு வாங்கினாலும் தங்கத்தின் மதிப்பு உயர தான் போகுது அக்ஷய திருதிய அன்னைக்குத்தான் வாங்கணுமா அப்படின்னா அப்படி அவசியம் இல்ல வாங்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கிறவங்க அக்ஷய திருதிய அன்னைக்கும் வாங்கலாம் எல்லா முகூர்த்த நாள்கள்லயும் வாங்கலாம் விசேஷமான நாட்கள்ல வாங்கலாம் அது அவரவருடைய தேவையை பொறுத்து தங்கமே எங்களால வாங்கவே முடியல அக்ஷய திருத்தி அன்னைக்கு வாங்கி வச்சாதான் வளரும் அப்படின்னு கடன் வாங்கித்தான் அன்னை தினம் நகை வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் நம்ம என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளால என்ன முடியுதோ அது வாங்கலாம் தங்க வாங்க முடியலையா வெள்ளி வாங்குங்க வெள்ளியும் வாங்க முடியலையா அன்னைக்கு ஒரு துணிமணி வாங்குங்க புதுசா இல்ல அரிசி வாங்குங்க பருப்பு வாங்குங்க ஏதோ ஒண்ணு வாங்குங்க வாங்குறதோட மட்டும் வச்சுக்க கூடாது நாம வாங்குற மாதிரியே பிறருக்கும் அந்த நாளில் ஏதாவது தானம் கொடுத்தா தான் அந்த நாள் மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையும் அதனால